இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்து கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட கேட்கலாம் கண்காட்சியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றது கேட்குற பாருங்க. எங்க அக்கா வந்து சொல்றாங்க. அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்.
அக்கா, இங்க நீங்க ஈரோடு கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, என்னக்கா சொல்ல விரும்புறீங்க இந்த கண்காட்சி பார்த்துட்டு?
ஆமா, கண்காட்சியில மிக சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்கக்கா.
நிறைய புது வகையான செடிகள் இருக்குது, புது வகையான கருவிகள் கண்டுபிடிச்சிருக்கிறதெல்லாம் எக்ஸிபிஷன் பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க.
சரி, சத்தமா பேசுங்க.
புது வகையான மிஷினரிஸ் நிறைய கண்டுபிடிச்சு உதிரி பாகங்கள், உபகரணங்கள் வந்து நிறைய வந்து இப்போ நம்ம இதுல வச்சிருக்கிறாங்க வேளாண் கண்காட்சியில.
சரிங்கக்கா. சரி
அதை நாம பாக்குறப்போ விவசாயிகளுக்கு வந்து ஒரு உத்வேகம் வருது. இந்த மாதிரி நம்ம சிறு விவசாயிகள் கூட ஒரு அது தகுந்த கருவிகள் இருக்குது, நம்ம வாங்கி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு எழுச்சி உருவாக்குது.
சரிங்க. சரிங்கக்கா.
அதே மாதிரி அந்த செடிகள், புது வகையான செடிகள், மரங்கள், அந்த மாதிரி தேவையான விதைகள், பதப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அது மாதிரி நிறைய எண்ணற்ற பொருட்கள் இருக்குது. ஏராளமான மக்கள் வந்திருக்கிறாங்க.
சரிங்கக்கா.
இங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க மைக்ல வந்து, இந்த மாதிரி இந்த திட்டங்கள் இருக்குது, இப்ப மத்திய அரசு இவ்வளவு பண்ணி இருக்குது, மாநில அரசு இது பண்ணுது அப்படிங்கறது விளக்கம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க. அதுல வந்து நான் கேட்டது வந்து மத்திய அரசு வந்து மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகமான நிதி கொடுத்துருக்குது வேளாண் சம்பந்தப்பட்ட துறைக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. சரி.
அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஏன்னா தமிழ்நாடு நல்லா டெவலப் பண்ணணும், விவசாயத்துல நல்லா முன்னேறணும். ஏன்னா விவசாயங்கிறது நம்மளுடைய ஆணுவேறு, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரமே விவசாயம் தான்.
சரிங்கக்கா.
அதுக்கு உண்டான அதிகமான நிதி கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே சமயம் இது மாநில அரசும் இணைந்து மத்திய அரசு கூட மாநில அரசு இணைந்து நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அதிகமான நிதி கொடுத்திருக்குது மத்திய அரசு அப்படின்னு அவங்கள தகவல் சொல்றப்போ அந்த மத்திய அரசுங்கிற பேரே இந்த இங்க எங்கேயுமே இல்லை. அது எங்களுக்கும் ரொம்ப வருத்தமா இருக்குது.
ஆ சரிங்க.
நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 40-50 பேர் வந்திருக்கிறோம் இதை பார்வையிடுறதுக்கு. எல்லாமே சந்தோஷமா இருந்தது. ஆனா இந்த மைக்ல அனௌன்ஸ் பண்ணதை கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுறோம். மத்திய அரசு இவ்வளவு நிதி கொடுத்தோம், மத்திய அரசுங்கிற பேரே இல்ல, மத்திய அரசோட பிரதமருடைய போட்டோ கூட இல்ல அப்படிங்கறது எங்களுக்கு ரொம்ப வருத்தம்.
சரிங்கக்கா. சரி.
இதை அடிக்கடி நிறைய இடத்துல சொல்றாங்களா, ஸ்டாலின் அரசு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற அரசு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
சரிங்கக்கா. சரி
அது வந்து இந்த இடத்துக்குமே அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. இப்ப கருணாநிதி போட்டோ வச்சிருக்கிறாங்க, ஸ்டாலின் ஐயா போட்டோ வச்சிருக்கிறாங்க, உதயநிதி போட்டோ வச்சிருக்கிறாங்க, ரைட்டு. நீங்க அதுக்கு தமிழ்நாட்டு அமைச்சர்கள் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அரசு நிதி வாங்கிட்டு ஏன் பிரதமர் போட்டோ இல்ல, மத்திய அரசுங்கிறது நீங்க அதைய வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஒரு இடத்துக்கு கூட அந்த எழுத்துப்பூர்வமாவோ ஒரு போட்டோவோ எதுவுமே இல்லைங்கிறது ரொம்ப கண்டிக்கத்தக்க கூடியதா இருக்குது. இது வந்து நாங்க மத்திய வேளாண் அமைச்சரோட போட்டோ இதுல போட்டிருக்கோனே, மாநில வேளாண் அமைச்சரோட போட்டோ இருக்கோனே, வேறு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி இது மட்டும்தான் உங்களுடைய அரசா? இது ரொம்ப யாருமே ஏத்துக்கூடியாத ஒரு வருத்தமான செய்தியா இருக்குது. இது நாங்க மேல வரைக்கும் கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய ஆதங்கமா இருக்கு.
சரிங்க மேடம். நீங்க அதிகாரி கிட்ட எதுவும் கேட்கலீங்களா? ஏன்?
இப்ப கேட்கலான் இருக்கிறோம், போய் கேட்க போறோம். ஏனுங்க சார் நீங்க தானே அனௌன்ஸ் பண்றீங்க, அப்புறம் மத்திய அரசு போட்டோவோ பிரதமர் போட்டோவோ அந்த வாசகமோ இந்த மத்திய மாநில அரசு இணைந்து நடத்தும் வேளாண் கண்காட்சி போட்டீங்கன்னா வரவேற்கக்கூடிய விஷயம், அது ஏன் செய்யல அப்படின்னு நாங்க இப்ப கேட்க போறோம்.
சரி சரி. சரிங்க மேடம்.
அதிகாரிகிட்ட நாங்க கேட்கலாம். ஐடி கார்டு எல்லாருமே வந்து ஸ்டாலின் கருணாநிதி மட்டும் ஐடி கார்டு போட்டிருக்கிறீங்க, அது எப்படி நீங்க அது மட்டும் போடலாம்?
சரி.
இது ஒரு அரசு விழானா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க, புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுங்க.
சரி.
நீங்க இல்ல மாநில அரசு மட்டும் நடத்துச்சுன்னா ஓகே. ஆனா மத்திய மாநில அரசு இரண்டும் இணைந்து நடத்தினா நீங்க அதே மாதிரி மத்திய மாநில அரசு இணைந்து நடத்துன்னு போடுங்க. அவங்களுக்கு புரோட்டோக்கால மத்திய வேளாண் அமைச்சர் போட்டோ இருக்கணும், பிரதமர் போட்டோ கட்டாயம் இருக்கணும். அது இல்ல, அதை கண்டிப்பா நாங்க கேட்க போறோம்.
சரி, நன்றிங்க மேடம்.
நன்றி.